அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 30/12/2024 இந்த வருஷத்தோட கடைசி அமாவாசை மற்றும் ஹனுமா ஜெயந்தி தினமா இந்த தினம் அமையுது. இன்னைக்கு இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரையே நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைத்திரும். அதற்கு முன்னாடி நம்ம சித்தர்களை பத்தி ஒரு வார்த்தைகள் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சித்தர்கள் சித்து விளையாட்டை முழுமையா தெரிஞ்சவங்கனாலதான் இவங்களை சித்தர்கள்னு அழைச்சிருக்காங்க. சித்து விளையாட்டுங்கிறது சில மேஜிக் மட்டும் கிடையாது. மனிதனோட வாழ்க்கையில அவனுக்கு தேவையானவற்றை எப்படி அடையணும் அப்படிங்கிற அந்த சித்துக்களை தெரிஞ்சு வச்சவங்க தான் சித்தர்களா இருந்திருக்காங்க. சித்தர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம் மலை மற்றும் காடு பிரதேசங்கள் தான். காடு மலைகளை அதிகப்படியான காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக காணப்படும். சொல்லப்போனா மின்காந்த அலைகள் அல்லது பிரபஞ்ச சக்தியின் பல பெயர்களை சொல்லுவாங்க. நம்மளோட மனதோட சக்தியும் மந்திரங்களுடைய சக்திகளையும் பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில நமக்கு தேவையான எல்லாத்தையுமே அறிய முடியும். கருவூர சித்தரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பேன், தங்கத்தை உருவாக்கினார் அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு சித்தர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பல அற்புதமான கலைகளும் திறமைகளுமே இருந்திருக்கு. இதற்கு அவங்க சில குறிப்பிட்ட இடங்களையும் நாட்களையும் பயன்படுத்திருக்காங்க. அதாவது காடு மலை போன்ற உயரமான இடங்கள், இங்க காஸ்மிக் எனர்ஜி அதிகமா இருக்கும். அடுத்தது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள். இந்த நாட்கள்ல காஸ்மிக் எனர்ஜி ரொம்ப பூமிக்கு நெருக்கத்துல இருக்கும். அதாவது பிரபஞ்ச சக்தி நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கும். இந்த நாள்ல நீங்க ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அது பல மடங்கு பல சக்தி வாய்ந்த விஷயங்களை ஏற்புடையதா இருக்குது. அதன் காரணமா இந்த நாட்களை பயன்படுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு வார்த்தை மந்திர வார்த்தை நீங்க இந்த நாள்ல ஆரம்பிக்கும் போது இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ணி முடிக்கும் போதே உங்க உடம்புல மாற்றம் தெரியும். அதாவது இந்த மந்திரத்துக்கு நீங்க தகுதியானவர் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்வீங்க. இந்த மந்திரத்தை கிட்டத்தட்ட நீங்க செய்யணும் அப்படின்னா அசைவ உணவு எக்காரணத்து கொண்டும் எதுவும் சாப்பிடாமல் இருங்க. போதை வஸ்துக்கள் எதுவும் எடுக்காம இருங்க. ஏதாவது ரொம்ப டிப்ரெஷனா இருக்கிறீங்க, மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னா இதை நீங்க பண்ண வேண்டாம். இல்லையா ரொம்ப சோகமா இருந்தாலும் இதை நீங்க பண்ண வேண்டாம். மற்றபடி நான் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேங்க அப்படின்னா பண்ணுங்க. காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி இந்த மாதிரி டைவர்ட் பண்ணக்கூடிய எதுவாக இருந்தாலும் பண்ணாதீங்க. மற்ற எல்லாருமே இதை ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பண்ண முதல் நாளே மாற்றம் தெரியும். ஆனா நான் ஒரு நாள் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக இதை நிறுத்தக்கூடாது. இதிலிருந்து தொடர்ந்து 21 நாட்கள் இந்த மந்திர பிரயோகம் நீங்க பண்ணணும். நீங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்க பண்ணி ஆகணும். 21 நாள் கம்பல்சரி பண்ணணும். பெண்களா இருந்தாங்கன்னா மாதத்துல வரக்கூடிய அந்த மாதிரி நாட்கள்ல நீங்க பண்ணக்கூடியதை நிறுத்திட்டு திருப்பியும் 21 நாள் கம்ப்ளீட் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது மட்டும்தான் இதற்கான பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற தீர்க்கமான முடிவெடுங்க. உங்களுக்கு கேட்கக்கூடிய விஷயம் டிராமாட்டிக்கலா கேட்காமல் நியாயமான கோரிக்கை மட்டும் கேளுங்க. நியாயமான கோரிக்கை கேட்டுட்டு, அதாவது 30ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் மாடி பகுதி அங்க போயிட்டு ஒரு ஓப்பனான பிளேஸ்ல நல்லா குளிச்சுட்டு உடல் மற்றும் மன சுத்தத்தோட ஒரு தளர்வான ஒரு ஆடை போட்டுட்டு தரையில ஏதாவது ஒரு விரிப்பை போட்டு விரிப்பு மேல அமர்ந்துக்கோங்க. கழுத்து, முதுகு, தலை நேரா இருக்காம அமர்ந்துட்டு உங்களுக்கு என்ன முத்திரை தெரியுமோ அந்த முத்திரையில கைகளை வைத்துட்டு கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்ககிட்ட இருந்தால் நீங்க எப்படிப்பட்ட உணர்வோட இருப்பீங்க. இப்போ எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபா இப்போ என்கிட்ட இருந்தால் நான் எவ்வளோ சந்தோஷமா இருப்பேன். நான் ஆசைப்பட்ட பணம் என்கிட்ட இருக்குன்னா எவ்வளோ சந்தோஷமா இருப்பனோ அந்த உணர்வோட நான் இருக்கணும். அந்த உணர்வு எனக்கு முழுமையா வந்த பிறகு அடுத்து கண்களை மூடின மாதிரியே நான் மெதுவா என்னோட ரெண்டு மூக்கின் வழியாக மெதுவா அந்த மூச்சு காற்றை உள்ள இழுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு காற்றை அதிகமாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மூச்சு காற்றை உள்ள இழுத்துட்டு அந்த மூச்சு காற்றை உடலில் நிறுத்துங்க. அதாவது வயிறு, மனசு எங்களால் நிறுத்திக்கிட்டு உதடு அசையாமல் க்ளீம் அப்படின்னு மனசுக்குள்ளார நல்ல லென்த்தா சொல்லணும். அதன் பிறகு மூக்கின் வழியாக மெதுவாக அந்த மூச்சு காற்றை வெளியிடுங்க. இதை வாய் வழியாகவும் விடலாம். வாயை குமிச்சு வச்சு அப்படிங்கிற மாதிரி இசுங்கிற மாதிரி மெதுவாக விடலாம். ரெண்டு விதத்தில் எப்படினாலும் பண்ணுங்க. ஆனால் குறைஞ்சது ஒரு தடவை பண்றதுக்கு 30லேருந்து 40 நொடிகள் நேரம் எடுக்கிற மாதிரி பண்ணுங்க. இது போன்று 108 முறை பண்ணுங்க. 108 முறை இந்த மந்திரம் சொன்ன பிறகு அதே போல அமைதியா உட்கார்ந்த மாதிரியே நீங்க விஷுவல் பண்ணுங்க. நீங்க என்ன கேட்டீங்களோ அது உங்ககிட்ட இருக்குன்னு. இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கும் போதே உங்க உடல்ல மாற்றம் தெரியும். எந்த மாதிரியான மாற்றம்னா, உடம்பு உங்களுக்கு வந்து சில பேருக்கு அசையும், சில பேருக்கு மேல எலும்புற மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு உடம்புல கரண்ட் இறங்குற மாதிரி இருக்கும், தண்ணீர் சுரக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு அரிக்க ஆரம்பிக்கும், சில பேருக்கு எரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற்றம் தெரியும். ஆனா நிச்சயமா நடக்கும். எந்த அளவுக்கு நீங்க இதை உணர்வு பூர்வமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கேட்ட பணம் அல்லது தேவையான விஷயம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வழிகள் வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்க கெட்டதை அடைவீங்க. அடைந்தாலும் 21 நாட்கள் கண்டிப்பா இதை நீங்க தொடர்ந்து பண்ணணும். இந்த மந்திரத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு கிளீன் மந்திரம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, இந்த கிளீம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆல்ரெடி நிறைய வீடியோ இருக்கு, நம்மளும் கொடுத்துருக்கோம். அதனால தான் இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. இன்னும் நிறைய வீடியோ கொடுத்தனால ஸோ உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிற ப்ரொசீஜர் மட்டும் தான் கொடுத்துருக்கு. சரியா இந்த நாளில் பண்ணி பயன்பெறுங்க. எக்காரணத்து கொண்டும் இதை தவற விட வேண்டாம். நன்றி, வணக்கம்.